இப்போ இந்த பன்னெண்டரை இன்ச்சுக்கு இங்கே ஒன்று இன்ச்சு அகலத்தில் இப்படி எடுத்து இதை மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி கரெக்டாக இப்படி வச்சு இப்படி மடித்து போட்டு இந்த டாட்டோட அளவு ஒரு ஒரு ஜாக்கெட்டுக்கும் ஒரு ஒரு அளவு இருக்கும். ஒரு ஒருத்தர் உடம்பு வாக பொறுத்து அகலம் கூடுதலாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். அதை அளந்து எடுத்துக்கோங்க. அந்த ஜாக்கெட்டில் உள்ள அளவை எடுத்துக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது இந்த டாட்டோட அகலம். ஒன்றே கால் இன்ச்சு, அது ரெண்டாக மடிச்சுக்கனால ரெண்டரை இன்ச்சு வரும். இப்போ இந்த ஹைட்டு ஒரு மூணு இன்ச்சு இருக்குது. அப்போது இதுதான் சென்டர் பண்ணுற இடம். இதை ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பிசுறு அடிக்குது, இதை வெட்டிடு. இப்போ இந்த சென்டர்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஹைட் எடுக்கணும். ஹைட் வந்து மூணு இன்ச்சு. இப்போ இந்த சென்டர் பண்ணி இந்த ரெண்டு ஃப்ரண்ட் ஓப்பன் வைக்கிற ஓப்பன் பீஸ் வச்சு தைக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணி இந்த இடத்துல ஒரு மார்க்கர் போட்டுக்கணும். அதே போல் இந்த டாட்டோட அளவு இதுலேருந்து இது ஒன்றரை இன்ச்சு வரணும். இந்த டாட்டு இங்கே பிடிக்கணும். இந்த டாட்டை இந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு இப்போ விரித்து பார்த்தோம்னா இது ரெண்டரை இன்ச்சு வரும். அதே போல் இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ இந்த ஆம்கோல்லேருந்து ஒரு டாட் எடுக்கணும். அதை வந்து இப்போ மார்க் பண்ணுறோம். இதையும் ஒரு ஏற்கா போட்டுக்கணும். இப்போ இந்த டாட்டை விரிச்சிட்டு இதே போல் இந்த பக்கம் மார்க் பண்ணுவாங்க. இதில் மூணு இன்ச்சு வச்ச மாதிரி இந்த சென்டர்லேருந்து இதுக்கும் மூணு இன்ச்சு வச்சு ஒரு டாட் போட்டுக்கணும். இதுலேருந்து இந்த இதுக்கு நேராக ஒன்றரை இன்ச்சு, அதே போல் இதுக்கு நேராக இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு.